நிலக்கடலை அப்படின்னு. கோவை சைடு அரிசி பருப்பு சோறு ஃபேமஸ் ஜி. அப்படியா? சூப்பர் சூப்பர் நண்பா, வேற லெவல். உண்மையிலே சாமியே சரணம் ஐயப்பா. அரிசி பருப்பு சோறு சூப்பர் சூப்பர், வேற லெவல் வேற லெவல். கோவை இல்லையா? ஆல்ரெடி நான் கோயம்பேடு கோ கோவை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து போய் நூடுல்ஸ் ஆகி வந்தேன். இருந்தாலும் வேணாம். மலாட்டா சட்னி, ஆ மலாட்டா சட்னி, ஆமாம் மலாட்டா சட்னி கூட தெரியும். நிலக்கடலை அப்படின்னு, நிலக்கடலை அப்படின்னு பெரும்பாலும் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, வேர்க்கடலை அப்படின்வாங்க. ஸோ அதை வந்து நிலக்கடலை அப்படின்றது கொஞ்சம் ரேர் தான், நிலக்கடலை அப்படின்னு சொல்கிறது. மலாட்டா சட்னி அதுவும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். மலாட்டா சட்னி, மலாட்டான்னு. ஆமாம், சூப்பர் சூப்பர். போதைப்புறா வேற லெவல் வேற லெவல். வாங்க, welcome welcome. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவ்ல இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் மீசை முளைப்பதற்குள் ஆசை முளைத்து விடுகிறது, காரணம் என்ன? சினிமாவா சமூகமா? இதுதான் இன்னைக்கு டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. தலைவா, எனக்கு நீங்கள் கால் பண்ணியிருக்கணும். கால் பண்ணியிருக்கலாமா? கரெக்டு தான் நண்பா. அவங்க கால் பண்ணோம் அப்படின்னு பார்த்தா ஃபோன் நம்பர் இல்லை. ஸோ அதுவும் இல்லாமல் நமக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு புது இடமா இருந்ததா, ஒரு புது அனுபவமாக இருந்தது. சுற்றி சுற்றி பார்த்தாலும் திரும்பி அதே இடத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். என்னது அந்த காந்தி நகர் பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் இன்னொரு பஸ் ஸ்டாண்டு ஒன்று சொன்னாங்களே, அதுவும் அந்த பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, வேறு லெவலில் சுற்றி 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 அந்த கோயம்புத்தூரே சுற்றி சுற்றி வந்தோம். கடைசி எனக்கே வெறுத்து போய் நான் வரல இந்த வே விளையாட்டுக்கு அப்படின்ட்டு ஸ்ட்ரைட்டாக ட்ரெயின் பிடிச்சி ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் எங்கே போகுது எப்படி போகுதுன்னு ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி போயிட்டேன். போயிட்டு தான் அங்கே தான் விட்டுட்டு வந்துட்டேன் எல்லாத்தையும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, எல்லாம் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினைப்பேன் நான். ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, மகிழ்ச்சி தான். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம் நண்பர்களே. இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, மீசை முளைப்பதற்குள் ஆசை முளைத்து விடுகிறது, காரணம் என்ன? சினிமாவா சமூகமா? இதுதான் வந்து டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் செட் பண்ணி வைங்க. ஏன் போதைப்புறா ப்ரோ, எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அவங்க அங்கே போயிட்டு உடனே லைவ் போட்டுட்டு, நண்பா நான் இங்கே தான் இருக்கிறேன், இது மாதிரி இப்போ கோயம்புத்தூர்னு வச்சுங்க, நான் கோயம்புத்தூரில் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துன்னு இருக்கிறேன், இந்த கோயம்புத்தூரில் இந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருக்கேன், இங்கேருந்து எப்படி போகணும்னு தெரியல, கொஞ்சம் யாருனா வழி சொல்லுங்கப்பா அப்படின்னா உடனே தலைவரே நான் வந்துடுறேன் தலைவரே, எந்த பஸ் ஸ்டாண்டு சொல்லுங்கள் அப்படின்னு கிளம்பி வந்துடுவாங்க. அதுக்கு தானே வேணாம் வேணாம், எது நட எது நடந்தாலும் நமக்கு சந்தோஷம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? மிக்க மிக்க மகிழ்ச்சி போதைப்புறா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவ்ல இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீசை முளைப்பதற்குள் ஆசை முளைத்து விடுகிறது. என்னது? மீசை முளைப்பதற்குள் ஆசை முளைத்து விடுகிறது. காரணம் என்ன? சினிமாவா சமூகமா? ஒவ்வொரு லைவும் மத மதன்னு போகுது, ஒரு சுறுசுறுப்பே இல்லை தலை. ஆமாம் போதைப்புறா, ஒவ்வொரு லைவும் மத மதன்னு தான் போகுது, ஒரு சுறுசுறுப்பே இல்லை. என்ன பண்ணுறது? அதுக்கு எதனா ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் போதைப்புறா. ஐடியா வச்சு நம்ம அது அதுக்கேற்ற மாதிரி நாளையிலேருந்து காய் நவு நவுத்துவோம். நம்ம கூட யாருனா ஒரு லேடிஸை நிற்க வச்சு லைவ் போட்டால் சூப்பராக செட் ஆகும், நல்லா ஓடும். பட் இருந்தாலும் நம்ம எங்கே போகிறது அந்த லை லேடிஸுக்கு? நானே கோயம்பேடு போயிருந்தேன் சனிக்கிழமை, அங்கே போ லைவ் போடலான்னு பார்த்தா கொஞ்சம் பிஸியாக பார்த்துட்டு இருந்தேன். இந்த நம்ம ஜானகி அம்மா நிறைய பேர் வந்தாங்க. ஓ உலோக நண்பர்கள், பூலோக நண்பர்கள், வாங்க வாங்க நண்பா, welcome welcome. G Hitachi operator வணக்கம் வணக்கம், வாங்க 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 ப்ரோ. தலை நல்லா படி, தலை நல்லா படிக்குவா. இன்னைக்கு மத மதன்னு போகுது, ஒரு சுறுசுறுப்பே இல்லை தலை. அதுக்கு மேலே நல்லா படிக்குது அப்படின்னு தெரியலையே. வணக்கம் பூ, வணக்கம் ப்ரோ அப்படின்றாரு. பூலோக நண்பர்கள் வாங்க வாங்க, welcome welcome. Rajanagam எங்கே போயிட்டாரு? அவர் ஒரு சின்ன வேலையாக போயிருக்கு, போயிட்டு வரேன்னாரு. உங்களுக்கு தான் ஆறு ஏழு எட்டு வீடு இருக்குல்ல, ஒரு வீட்டை கூப்பிடுங்க பக்கத்தில் நிற்க வச்சு பேசுறதுக்கு அப்படின்றாரு. நம்ம.